பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காலையில் வேளையில் கூட தேவனுடைய ஆலோசனையை வேத வசனங்களிலிருந்து சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பொதுவாக நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம செய்கிறதெல்லாம் சரி, நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் சரி அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. ஒருவன் கிறிஸ்து இல்லாமல் அவன் வாழ்க்கையில் அவன் பயணித்து கொண்டிருக்கிறான், துன்மார்க்கமாய் அவன் செயலை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக ஆசீர்வாதம் இருக்காது. முதலாவது அவன் உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும், கிறிஸ்துவிலே நிலைத்திருக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு அந்த கிறிஸ்து எப்படி நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார், எந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று சிறிது நேரம் நாம் தியானிப்போம். லூக்கா 5ஆம் அதிகாரம் 5வது வசனம். சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். ஆண்டவராகிய இயேசுவானவர் அந்த மீன் பிடிக்கிறதான அந்த வலைகளில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த 3வது வசனத்தில் பார்க்கிறோம், 2-3. அப்பொழுது கடற்கரையில் நின்ற 2 படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாக இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அதை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அப்போ இந்த இடத்துல அந்த படவில் உட்கார்ந்து சற்று அப்புறம் போய் தள்ளி என்ன பண்ணுறாருன்னா, ஆண்டவராகிய இயேசுவானவர் போதகம் பண்ணுறார். அதுக்கப்புறம் அவர் போதகம் பண்ணி முடித்த பிறகு ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலைகளை போடும்படியாய் ஒரு கட்டளையை அங்கே வைக்கிறார். அதுக்கு சீமோன் பேதுரு, ராத்திரி முழுசும் நாங்கள் பிடிச்சோம், ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இருந்தாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். அந்தபடியே அவர்கள் செய்த போது தங்கள் வலை கிழியத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அந்த படவு முழுவதும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அமிழத்தக்கதாக அந்த மீன்களை நிரப்புனாங்க. பிரியமானவர்களே, இந்த ஒரு நிகழ்விலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதான விஷயம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை நம்ம கேட்கணும்.
நம்முடையதை, அதாவது கிறிஸ்துவுக்காக, ஊழியத்திற்காக, சுவிசேஷத்திற்காக நம்முடைய பொருட்களை, நம்முடைய உடைமையை, நம்முடைய வீட்டை என்ன பண்ணணும்னா கிறிஸ்துவுக்காக நாம் அர்ப்பணிக்க வேண்டும். மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, தேவனுடைய வார்த்தை, கிறிஸ்துவனுடைய வார்த்தையே அந்த உபதேசத்தில் நிலைத்திருக்க முடியாதபடி நம்ம நிறைய சுய சித்தத்தின்படியாக செய்கிறவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு பொதுவாக கிறிஸ்துவர்கிட்ட இருக்கிறதான மிகப்பெரிய ஒரு மைனஸ், ஒரு எதிர்மறை எதுன்னா, அவர்கள்கிட்ட இருக்கிறதான சுய சித்தம், சுய சிந்தனை, இதுதாங்க. ஆனால் இதனால அவங்க என்ன கிடைக்குது, நிறைய எதிர்மறையான விளைவுகளும், தேவன் கிட்ட இருந்து, கிறிஸ்து கிட்ட இருந்து பெற வேண்டியதான மிகப்பெரிய ஆசீர்வாதங்களையும் அவர்கள் இழந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். வேதத்தில் சொல்லப்படுகிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிறதான வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். அப்போ இன்றைக்கு எத்தனை பேருக்கு அந்த செம்மையாய் தோன்றுகிறதான வழி உண்டு, நான் செய்யறதெல்லாம் சரிங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க சித்தத்தின்படியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். நான் செய்யறதில் என்ன தப்பு, நான் சரியாக தான் செய்கிறேன், இது எனக்கு கண்டிப்பாக, இது நான் செஞ்சேன்னா இது கண்டிப்பாக கிடைக்கும், அதனால் நான் செஞ்சுன்னு இருக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, தேவையற்றதான முயற்சிகளை தங்களுடைய சுய சித்தத்தின்படி செய்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல போயிட்டு அவமானங்களையும் பிரச்சனைகளையும் பாடுகளையும் அவர்கள் சந்திக்கக்கூடியதான சூழ்நிலைகள் அவர்கள் வாழ்வில் ஏற்படுகிறதா இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணும்படியாய் நம்முடைய படவில ஏறும்படியாய் அவருக்கு அனுமதி கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் அவருக்கு அனுமதி கொடுக்கணும். ரெண்டாவது, அவர் போதகம் பண்ணும். அந்த உபதேசம், அந்த வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணால் செவி கொடுக்க வேண்டும். நிறைய நேரத்தில் நம்ம இதை செய்கிறதில்ல. சில நேரத்தில் நம்முடைய சூழ்நிலையினாலே, நம்முடைய ஆர்வத்தினாலே கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் நம்ம அர்ப்பணிக்கிறோம். அந்த வார்த்தையின்படி செவி கொடுக்கிறோம். நம்ம சபைக்கு வரோம், ஊழியத்தை செய்கிறோம், சுவிசேஷத்தை சொல்கிறோம். அதிகமாக தேவனுக்காக இல்லை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைக்காக செய்யும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை கிறிஸ்து மூலமாக நமக்கு கொடுக்கிறார்.
ஆனால் நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம சில நேரத்தில் மிகப்பெரிய இடைவெளி விட்டு விடுகிறோம். கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இருக்கிறதான இடைவெளி எப்போ இருக்குது? சபைக்கு வராமல் போகும்போது இருக்குது, தேவனை நினச்சி பார்க்காம இருக்கும்போது இருக்குது, நம்மளால் துதிச்சு பாட முடியாமல் இருக்கும்பொழுது இருக்குது. ஏன்னா கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அது வாழ்கிறதான ஒரு வாழ்வு. அது எப்பொழுதுமே இருக்க வேண்டும், தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அது ஒரு செகண்டு, ஒரு வினாடி கூட அது குறைந்து போகக்கூடாது. எப்பொழுதுமே அது வாழ்ந்து கொண்டு இருக்கணும். ஏனென்று சொன்னால் நாம் கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டதான அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம், கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். இயேசுவானவர் அவர் மரித்த பிறகாலே இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. அதே யோவான் 21வது அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது 2-லிருந்து, சீமோன் பேதுருவும் திதிமு எனப்பட்ட தோமாவும் கலிலேயா நாட்டில் உள்ள கானாவூரானாகிய நாத்தான்வேலும் செபதேவின் குமாரரும் அவருடைய சீஷர்கள் வேறு 2 பேரும் கூடியிருக்கும்போது சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவில் ஏறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. விடியற் காலமான போது இயேசு கரையில் நின்றார். அவர் இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாவது உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். மீன்கள் அகப்பட்டதினாலே அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன்பு நீங்கள் என்ன பண்ணுங்க, உபதேசத்தை கேட்க சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்க சொல்கிறார். ரெண்டாவது, கொஞ்சம் ஆழமாக போய், அதாவது உபதேசத்தை கேட்கணும், கிறிஸ்துவை நம்ம வீட்டில் நம்முடைய இருதயத்தில் அனுமதிக்க வேண்டும். அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். அந்த வார்த்தை என்ன பண்ணணும், உடனே கட்சிடாது, கொஞ்சம் ஆழமாக போகணும். அவருடைய அன்பின் நீளம், ஆழம், அகலம், இதை நாம் அறிந்து கொள்வதற்காக உபதேசத்தில் இன்னும் ஆழமாக நாம் மூன்றும் பொழுது அமிதமான நம்முடைய வாழ்க்கை நிறையத்தக்கதான ஆசீர்வாதங்களை ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு கொடுக்கிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம், இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளை புசிக்கிறதற்கு ஏதாவது உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலைகளை போடுங்கள், அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள்.
அப்போ நம்ம வாழ்வில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, அவருடைய வார்த்தைக்கு எத்தனை பேர் செவி கொடுக்குறோம்? நம்ம கேட்கறது இல்லை, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கறது இல்லை. கிறிஸ்துவனுடைய வார்த்தை அந்த ஆழத்தை, அந்த நீளத்தை அறிகிறது இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வலைகளை வலது பக்கம் போகும்போது வலை நிறையத்தக்கதான திரளான மீன்களை என்ன பண்ணாங்கன்னா அவங்க பிடிச்சாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவருடைய வார்த்தையை நம்ம கேட்க போகிறோமா? அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படி போகிறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக என்னுடைய படகை, என்னுடைய வாழ்வை, என்னுடைய வீட்டை நான் கொடுக்க போகிறேன்னா? பிரியமானவர்களே, நம்முடைய ஆசீர்வாதம் எங்கே தடைப்பட்டு போகிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வலையை கிழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை, படவு நிரம்பத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை, என் வீடு நிரம்பத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை நான் தேவனுடைய வார்த்தைக்கும் கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கும் செவி கொடுக்காதபடியினாலே நான் விட்டு விடுகிறேன். தேவனுடைய சித்தம் என்ன? கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை நீ கேட்கணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்? அதை நான் கேட்கறது இல்லை, நான் அதற்கு செவி கொடுக்கறது இல்லை. என் வீட்டில் கிறிஸ்து இல்லை, என் வாழ்க்கையில் கிறிஸ்து இல்லை. இது புரிஞ்சுக்கொள்ளுங்க. என் வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசுவான் இருப்பார் என்று சொன்னால் நான் அவருடைய சித்தத்திற்கும் அவருடைய வார்த்தைக்கும் செவி கொடுக்கும் பொழுது வலை கிழியத்தக்கதான, படவு நிரம்பத்தக்கதான, வாழ்க்கை நிரம்பத்தக்கதான ஆசீர்வாதங்களை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பார். அதனால் பிரியமானவர்களே, தயவு செய்து கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை நீங்கள் என்ன பண்ணுங்க, சுமந்து கொள்ளுங்க. அவர் நம்மேல் வைக்கிறதான அந்த நுகத்தை நீங்கள் சுமப்பதற்கு ஆயத்தமாகுங்கள். உங்கள் வாழ்வு நிரம்பத்தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் தாமே இந்த காலையிலே கொடுப்பார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.